ADMK BJP கூட்டணி திரும்பவும் சேருமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலில் ஹாட் டாபிக்காக இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணி எதிர்க்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்கிற மாதிரி எதிர்க்க அவசியம் இல்லை அப்படிங்கிறதுக்கும் சில காரணங்கள் இருக்குது. முதல்ல ஏன் எதிர்க்க அவசியம் இல்லை அப்படிங்கிறதுக்கான மூணு காரணத்தை பார்க்கலாம். முதல் காரணம் போட்டி யாரு கூட அப்படிங்கிறதான். என்னதான் அதிமுக பாஜக சண்டை நியாயமானது அப்படின்னு ஒரு பக்கம் பேசினாலும் அது பங்காளி சண்டை தான் அப்படிங்கிற விமர்சனம் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. என்னதான் இவங்களுக்குள்ள சண்டை வந்தாலும் ரெண்டு பேருமே போட்டி போட போறது திமுகவை எதிர்த்து தான் அப்படிங்கிறது கூட்டணி சிதறாம இருக்கிறதுக்கான முதலும் முக்கியமுமான ஒரு காரணமா இருக்குது. காரணம் இரண்டு, நேஷனல் லெவல்ல பாஜகவுக்கு இருக்கிற பவரை அதிமுக பயன்படுத்திக்கிறது. தேசிய அளவில் பாஜகவுக்கு இருக்கிற பலம், ஆதரவு மெல்ல மெல்ல தமிழ்நாட்டிலையும் வருது அப்படிங்கிறதால பாஜகவுடனான கூட்டணி அப்படிங்கிறது அதிமுகவுக்கு மக்கள் மத்தியில ஒரு கரிஷ்மாட்டிக்கை உருவாக்கி தரும். அதாவது ஒரு கவர்ச்சி புள்ளியா இருக்கும். மோடி வந்து இபிஎஸ்க்கோ அல்லது அதிமுகவுக்கோ வாக்கு சேகரிக்கும் போது அது கட்சிக்குள்ள இருக்கிற பெரிய பிரச்சனையை மறைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் உண்டு பண்ணி தரும். காரணம் மூணு, நிர்வாக பிரச்சனை. இரண்டாவது பாயிண்டோட தொடர்புடையதான் இந்த மூன்றாவது பிரச்சனை. அதிமுக தலைவர்கள் பலர் தொடர்ந்து வைக்கிற குற்றச்சாட்டுகள் ஆரம்பத்தில் என்னவா இருந்தது அப்படின்னா ANNAMALAI பத்தி தான் இருந்தது, பாஜக பத்தி இல்லை. அதாவது கூட்டணிக்கு தடையா இருக்கிறது மாநில தலைமை தான், பாஜகங்கிற கட்சி இல்லை அப்படிங்கிற டோன்ல தான் அதிமுக தொடர்ந்து விமர்சனம் வச்சது. அதனால ஒவ்வொரு டைமும் ANNAMALAIக்கும் அதிமுக லீடர்ஸ்க்கும் வேர்ட் கிளாஷ் ஆகும்போது அதிமுக டெல்லி பாஜகவை கான்டாக்ட் பண்ணுச்சு. ஆனா ANNAMALAI தமிழ்நாட்டு பாஜகவை தொடர்ந்து லைம்லைட்ல வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதால இந்த பிரச்சனையை டெல்லி எப்படி டீல் பண்ணுச்சு அப்படிங்கிறதுமே ஒரு சுவாரஸ்யமா இருந்துச்சு. இந்த நிலையில இந்த மூணு ரீசன்ஸ் மெயின் ரீசன்ஸ் போக ஆபரேஷன் லோட்டஸ், இடி ரைடு, கொடநாடு கேஸ்னால அதிமுக வீக் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது கூட சில ரீசனா இருக்கலாம் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இனி ஏன் வந்து அதிமுக பாஜகவை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணங்கள். முதல் காரணம் திராவிடம். சனாதனத்தை ஆதரிக்கிற பாஜகவோட அதிமுக கூட்டணி வச்சாலும் அடிப்படையில அதிமுக ஒரு திராவிட கட்சி. சனாதனத்தை எதிர்க்கிற கோட்பாட்டை சார்ந்தது திராவிட கோட்பாடு. இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போய் பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவுடைய கொள்கை திமுகவை எதிர்க்கிறது தான் அதிமுக தலைவர்களே சொன்னாலும் திமுகவை அதிமுக எதிர்க்கிறது அப்படிங்கிறது சித்தாந்த அடிப்படையில இல்ல, நிர்வாகம் மற்றும் அரசு அடிப்படையில தான் அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பாஜக அதுக்கு நேரெதிரான அரசியல் சித்தாந்தம் பேசுற கட்சி, அதனாலதான் கூட்டணி விமர்சிக்கப்படுது. இது மட்டும் இல்லாம அண்ணா பத்தியும் ஜெயலலிதா பத்தியும் ANNAMALAI பேசினது ஆல்ரெடி அதிமுகவுக்குள்ள நிறைய புகைச்சல்களை உண்டு பண்ணுச்சு. காரணம் ரெண்டு, மக்கள் நலன். அதிமுகவுடைய கொள்கை அடிப்படையிலும் சரி, தமிழ்நாட்டு மக்களோட பெரும்பான்மை ஆதரவு அடிப்படையிலும் சரி, அதிமுகவால மக்களுக்கு ஆதரவான சில நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கு பாஜகவுடனான கூட்டணி இடைஞ்சலா இருக்கு அப்படின்னுமே விமர்சிக்கப்படுது. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா சமூக நீதியை காப்பாத்துறதுல இடஒதுக்கீட்டுக்கு பெரிய பங்களிப்பு பண்ணியிருக்கிற அதிமுகவே பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறது, இந்தி திணிப்பு போராட்டம் தொடர்பா எந்த ஒரு சொல்லும் பேசாம இருக்கிறத சொல்லலாம், நீட் தேர்வையும் சொல்லலாம், சனாதன எதிர்ப்பையும் சொல்லலாம். இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இடைஞ்சலா இருக்கு. காரணம் 3, அதிமுக பாஜக கூட்டணி பெரும்பாலும் விமர்சிக்கப்பட்டதுக்கு ரீசனா கொள்கை தான் தொடர்ந்து சுட்டிக்காட்டப்படுது. ஆனா இதுக்கு பின்னால இருக்கிற இன்னொரு காரணம் நிர்வாக பிரச்சனை. கொள்கை ரீதியா ஒத்துப்போகாத அளவுக்கு ஆட்சி ரீதியாகவும் ஒத்துப்போகல இந்த கூட்டணி. அதனால 2019 கூட்டணிக்கு பிறகும் கூட அதிமுக பாஜக கூட்டணியில அரசு நிர்வாகம் சார்பாகவும் பிரச்சனை வந்தது. இது ரெண்டு கட்சி தலைவர்கள்ட்டையும் அதிருப்தியையும் ஈகோவையும் தூண்டிவிட்டதால ஒற்றுமை, சமரசம் இந்த ரெண்டுத்துக்குமே இடமில்லாம போயிடுச்சு கூட்டணியில.